உலகெங்கும் வாழும் தனுசு ராசி அன்பர்களுக்கு இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி தனுசு ராசி அன்பர்களுக்கு புத்தாண்டு பலன்கள் எந்த மாதிரி யோக பலனை கொடுக்க போகுதுன்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய தெரிந்த நண்பர்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய உதவியாகவும் கண்டிப்பாக இருக்குங்க. தனுசு ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் moolam நட்சத்திரம், pooradam நட்சத்திரம், uthradam நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் அன்பர் அன்பர்கள் தனுசு ராசி அன்பர்கள். தனுசு ராசி அன்பர்கள் அப்படின்னு சொன்னாவே வாழ்க்கையில் நிறைய போ போராட்டங்களை கடந்து வந்தவர்கள் இந்த தனுசு ராசி அன்பர்கள். ஒவ்வொரு விஷயத்துக்கும் வாழ்க்கையில் போராடி ஜெயிக்கக்கூடிய தன்மை கொண்டவர்கள் இந்த தனுசு ராசி அன்பர்கள். வாழ்க்கையே ஒரு போராட்டமாக ஆயிடுச்சு சார், வாழ்க்கையே ஒரு பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் தனுசு ராசி அன்பர்கள். ஆனால் கடைசியில் அந்த போராட்டமும் உங்களுக்கு ஒரு வெற்றியை கொடுக்க போகுதுங்க. அதனால் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாமல் உங்கள் வாழ்க்கையை வாழ்ந்தீங்கன்னாவே கண்டிப்பாக வெற்றி உறுதியாக உண்டுங்க. அதே போல் ஒரு வருட பலன் சொல்லும் பொழுது மிக மிக முக்கியமான வருட கிரகங்களை வைத்து தான் சொல்கிறோம். அந்த வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடியது சனி பகவான், குரு பகவான், ராகு கேது பகவான். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துல அந்த சனி பகவான் நாலாம் இடத்துக்கு பெயர்ச்சியாக போகிறார். அதே போல் உங்கள் ராசிக்கு ராசியாதிபதியான குரு பகவான் ஆறாம் இடத்துலேருந்து ஏழாம் இடத்துக்கு பெயர்ச்சியாக போகிறார். உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துல ராகு பகவானும் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல கேது பகவானும் வரப்போகிறாருங்க. இந்த வருஷம் தனுசு ராசி அன்பர்களுக்கு போராட்டங்கள் இருந்தால் கூட அதில் ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய வருடமாக இருக்க போதுங்க. காரணம், உங்கள் ராசிதிபதின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு சப்தமஸ்தானத்திலேருந்து உங்கள் ராசியை பார்ப்பதனால உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினச்ச விஷயங்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இருக்க போதுங்க. அதே போல் தனுசு ராசி அன்பர்கள் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வாழ்க்கையில் முன்னேறிட்டு வந்துட்டுருக்கீங்க. அதுலேயும் பார்த்திங்கன்னா சில பேர் எனக்கு நல்லா இருந்து ஒரு ரெண்டு வருஷம், இப்போ திருப்பி ஒரு வருட காலமாக சில பிரச்சனைகள்லாம் இருக்குதுன்னு சொல்லிகிட்டு இருக்கீங்க. அவங்களுக்கும் இந்த பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய ஒரு வருடமாக ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்க போது. முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா வேலை சம்பந்தமானவர்களுக்கு ஒரு வேலை மாற்றம் கண்டிப்பாக இருக்குது. அதற்கான முயற்சிகள் செய்யலாம். நிறைய பேர் வேலை மாற்றத்துக்கு முயற்சி பண்ணி கிடைக்கல, வேலை மாற்றத்துக்கு முயற்சி பண்ணி சம்பளம் கம்மியாக கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க, இதுக்கப்புறம் நான் எப்படி போகிறது அப்படின்னு வருத்தப்படுறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல சம்பளத்தோட வேலை வாய்ப்பு கிடைக்கும்.
நிறைய பேர் உங்களுடைய பூர்வீக ஊரில் போய் வாழ போகிறீங்க. நிறைய பேருக்கு மனைவியை விட்டு பிரிந்து வாழக்கூடியவர்களுக்கு, குழந்தைகளை விட்டு பிரிந்து வாழக்கூடியவர்களுக்கு அவங்க ஊர்லேயே, அவங்க மனைவி இருக்க ஊர்லேயே, உங்கள் குழந்தைங்க இருக்க ஊர்லேயே வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதே போல் நிறைய தனுசு ராசி என்பவர்களுக்கு வெளிநாடு வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்க போகுதுங்க. அதனால் உங்களால் பார்த்திங்கன்னா நிறைய சம்பாதிக்க போகிறீங்க. அதனால் உங்களுடைய பிரச்சனைகள் தீர்வதற்கான வாய்ப்புள்ள வருடமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்க போதுங்க. தொழிலில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அணுகக்கூடிய ஒரு சூழ்நிலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்குது. காரணம், உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல சனி பகவான் பயிற்சியாகி அவருடைய பார்வை ஏழாம் பார்வையாக பத்தாம் வீட்டை பார்ப்பதனால பத்தாம் இடம் சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானத்தில் ஒரு முன்னேற்றங்கள் இருக்கும். முக்கியமாக இந்த சனி பகவான் தான் ஒரு தொழிலுக்கான காரகிரகமாக இருக்குது, ஜீவனத்திற்கான காரகிரகமாக இருக்கார். அவர் அந்த வீட்டையே பத்தாம் வீட்டையே பார்க்கும்பொழுது உங்கள் தொழிலில் நிறைய முன்னேற்றங்கள் இருக்கும், நிறைய வாய்ப்புகள் வரும். அதே போல் அந்த வாய்ப்புகள் ஏற்கனவே வந்து தடையான வாய்ப்புகள்லாம் அந்த தடைகள் விலகி ஒரு வெற்றிகளை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக மாறப்போகுதுங்க. அதே போல் அந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அந்த பத்தாம் இடம் சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானம் நல்லா இருக்கிறதுனால வரக்கூடிய வருடங்களில் உங்களுடைய வேலை வாய்ப்பில் உயர் பதவி, உயர் அந்தஸ்து கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. யாரெல்லாம் அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணுறீங்களோ அவங்களுக்கெல்லாம் அரசாங்க வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அரசாங்க வேலையிலே இருந்து நிறைய பிரச்சனைகளை சந்தித்தவங்களுக்கு அந்த பிரச்சனைகள்லாம் விலகக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்க போது. அதே போல் இந்த காலகட்டத்தில் வே படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல முன்னேற்றங்கள் வரும். சில பேர் வந்து வெளியூர் வெளிநாடு போய் படிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. சில பேருக்கு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஒரு மார்க் எடுத்து நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஒரு காலேஜில் சேர்றதுக்கான சூழ்நிலைகள் இருக்குது. நிறைய தனுசு ராசி அன்பர்கள் இருக்கக்கூடிய மாணவர்கள் பார்த்திங்கன்னா நான் படித்தும் எனக்கு மார்க் வரலைன்னு சொல்லக்கூடியவர்களுக்கெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதத்துலேருந்து நிறைய ஒரு முன்னேற்றங்கள் நீங்களே பார்க்கலாம். மனதளவுலையும் உடலளவுலையும் ஒரு பெரிய லெவலில் ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக வரப்போகுது. அதே போல் இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு திருமண வாய்ப்புகள் கைகூடக்கூடிய வருடமாக இருக்குது. ஏன்னா குரு உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால அவருடைய பார்வை உங்கள் ராசியில் விழுறதுனால நிறைய பேருக்கு திருமணம் ஆகாதவர்களுக்கு நிறைய தனுசு ராசி என்பவர்கள் ஃபோன் பண்ணி கேட்கக்கூடிய விஷயங்கள், என் பொண்ணு மூல நட்சத்திரம், நான் மூல நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்திருக்கேன், எனக்கு கல்யாணம் ஆகலைன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நீங்கள் எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் ஏற்படும். அந்த தடைகள் அப்படின்னு சொல்லக்கூடியதே இந்த மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம் அன்பர்களுக்கு எப்போவுமே இருக்கும். அந்த தடைகள் எப்போ விலகும் அப்படின்னா அந்த குருவுடைய பார்வை விழும்போது கண்டிப்பாக விலகிருங்க. அதனால் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. சில பேரெல்லாம் மூல நட்சத்திரத்தினால என் என் பொண்ணை வந்து கட்ட மாட்டேன்னு சொல்கிறாங்க, மூல நட்சத்திரனால என் பையனுக்கு பொண்ணு கொடுக்கலன்னு சொல்கிறாங்கன்னு வருத்தப்படுறீங்க. அந்த வருத்தம் படாதீங்க. நேரம் நல்ல நேரம் வரும்போது அந்த நட்சத்திரங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து அந்த நட்சத்திரக்காரர்களுக்கும் நிறைய திருமண வாய்ப்புகள்லாம் ஏற்படுதுங்க. அதில் கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்கன்னாவே கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். அதே போல் தனுசு ராசி அன்பர்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்களை எப்போவுமே ஒரு பிரச்சனைகளுக்கு வரும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. அந்த எதிர்பார்ப்புகளை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டிங்கனாவே நல்லா இருக்க போகிறீங்க. எதிர்பார்ப்புகள்லாம் என்ன சார், நாங்கள் எங்கள் ஸ்டேட்டஸ்க்கு பார்க்குறோம், என் பையன் படித்த அளவுக்கு பார்க்குறோம், என் பொண்ணு படித்த அளவுக்கு பார்க்குறோன்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் அதை விட உங்களுக்கு கொஞ்சம் அதிகமான எதிர்பார்ப்புகள் இருக்கிறதுனால தான் நிறைய பேருக்கு திருமணம் தடையாயிட்டே இருக்குங்க. ஆனால் அந்த திருமண தடை ஏற்படுவதற்கான காரணமும் நேரம் சரியில்லாத காரணமும் ஒரு ஒன்று முக்கியமாக இருந்துச்சு. அதனால் உங்களுடைய எதிர்பார்ப்புகளை குறைச்சிட்டிங்க அப்படின்னாவே கண்டிப்பாக வரக்கூடிய ஜனவரி மாதத்துலேருந்து ஒரு வரன் அமைஞ்சு மே மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புள்ள வருடமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்க போது. அதே போல் இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயத்தில் அனுகூலமான சூழ்நிலை இருக்க போது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் குரு பகவான் ஏழாம் இடத்துல இருக்கும்போது சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள்ல அண்ணன் தம்பிக்குள்ளே கருத்து வேறுபாடு, அக்கா தங்கச்சிக்குள்ளே பிரச்சனைகள், அப்பா எனக்கு சொத்து கொடுக்கல, அம்மா அதை தடங்கல் பண்ணுறாங்க, இந்த மாதிரி ஏதோ ஒரு மன சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனையாகி அதனால் சில பேருக்கு பூர்வீக சொத்து கிடைக்காம இருந்துச்சு, அதனால் சண்டைகள் இருந்துச்சு. அந்த சண்டைகள்லாம் விலகி சிறப்பாக உங்கள் உங்கள் அம்மா மூலியமாக, உங்கள் அப்பா மூலியமாக, உங்கள் அண்ணன் தம்பிங்க மூலியமாக உங்களுக்கு ஒரு சொத்து வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதற்கான முயற்சிகளை அந்த தனுசு ராசி என்பது செய்யலாம். அதே போல் இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு வெளிநாடு போய் செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. நிறைய பேர் வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் அனுகூலமான சூழ்நிலைகள் உண்டு. யாரெல்லாம் எக்ஸ்போர்ட் ஃபீல்டில் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் அந்த எக்ஸ்போர்ட் ஃபீல்டில் நிறைய வாய்ப்புகள் வரப்போகுது. யாரெல்லாம் லாஜிஸ்டிக் ஃபீல்டில் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் வெளிநாடு சம்மந்தப்பட்ட ஆர்டர்ஸ்லாம் கிடைக்கிறதுக்கான ஒரு அற்புதமான வருடமாக இருக்க போகுது. அதே போல் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு இருப்பது மிக மிக சிறப்புங்க. காரணம், அவருடைய பார்வை ஐந்தாம் இடத்து பார்வை உங்கள் ராசிக்கு பதினோராம் இடமான சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் விடுறதுனால நீங்கள் நினச்ச வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்க போதுங்க. மொத்தத்தில் தனுசு ராசி அன்பர்களுக்கு ஏற்பட்ட போராட்டம், கஷ்டம், மனவேதனையிலிருந்து விலகி ஒரு இன்பமான, ஒரு மகிழ்ச்சியான, அது மட்டும் இல்லாமல் லாபகரமான, உங்களுக்கு உங்களுக்கு பிடித்த மாதிரி ஒரு வாழ்க்கை அமைவதற்கான ஒரு வருடமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்க போதுங்க. நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகங்களுக்கு தகுந்தாப்புல, தசாபதிக்கு தகுந்தாப்புல பலன்கள் மாறுபடும். ஏதாவது முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது ஒரு ஜாதகத்தை பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஜாதகம் பார்க்க விரும்பினால் கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சி அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். நம்ம ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் முந்நூறுரூவாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் கொடுக்குறோம். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள், பிருகுநாடி jothidam, வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.